நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மூணுமே வந்து நிறைய மக்கள் தேடக்கூடிய ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். ரேட் எப்படி இருக்கும் நம்மகிட்ட?
ப்ரோ ரேட்டு வந்து மார்க்கெட்டை உடைக்கிற மாதிரி தான் பிரைஸே இருக்கு நம்மகிட்ட. என்னோட ஓன் வண்டி தான் மக்களே. இந்த வண்டி நான் எடுக்கும் போது 3,40,000 வந்துச்சு ஆன் ரோடு. ஆனால் நீங்கள் தரவோட பிரைஸ் வந்து அவ்வளோ கிடையாது மக்களே. ரொம்ப ரொம்ப சீப்புன்னு தான் அந்த வண்டி கொடுக்க போறேன் நான்.
ஒரு 3 லட்ச ரூபா சொல்லுவீங்களா?
அது மற்ற இடத்துல வெளியே விற்கிற பிரைஸ் ப்ரோ, மற்ற டீலர் வெளியே விற்கிற பிரைஸ் ப்ரோ.
2,75,000. சரி, 2,50,000,
அது கஸ்டமர் சிவகாசியில் விற்கிற பிரைஸ் ப்ரோ.
40,000.
இல்லை ப்ரோ,
இப்படி சொன்னா நீ என்னைக்கு சொல்றது? பதறாம விலை என்னன்னு முடிவு பண்ணி லெட்டர் போட்டு விடு.
ஓட்டி பழகிறதுக்கு சூப்பர் வண்டிங்க. ஸ்டார்டிங் வந்து மக்கள் லேடிஸ் ஓட்டுறதுக்கோ அட்டு வீட்டில் சின்ன பசங்க ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி சூப்பர் வண்டி. பிக்கப் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் வண்டியில.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவகாசி தான் வந்திருக்கோம். சிவகாசியில் கரெக்டாக சிவகாசியில இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போகக்கூடிய வழியில நம்ம லொக்கேஷன் வந்து ப்ரோ சொல்லுவாங்க. சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ நம்ம காஸ்ட் டைம் வந்து சிவா கார்ஸ் ப்ரோ. சிவா கார்ஸ் வந்து சிவகாசியில் இருக்கு. சிவகாசிலேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர்ஸ் ஸ்ரீவில்லிபுத்தூர் ரோட்ல 2 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு. சாட்ச்சியாபுரம் ஏரியாவில் இருக்கு ப்ரோ.
சிவா கார்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அந்த மாதிரி ஒரு 3 வண்டி எடுத்திருக்கோம் ப்ரோ அப்படின்னாங்க. 3 வண்டிக்காக இவ்வளோ ட்ராவல் பண்ணி வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம். நீங்கள் வண்டி வந்து பாருங்க. நான் உங்களுக்காக என்ன பண்ணுறேன்னா உங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக வண்டிகள் எல்லாமே பெஸ்ட் ரேட்டில் ப்ளஸ் இன்ஜின் ரூம் காமிச்சு, இன்ஜின் ரூமை ஓப்பன் பண்ணி காமிச்சு, ஆயில் ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன். புகையோ ஸ்மோக்கோ எதுவும் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த பக்கமே வரவே வேணாம், நீங்கள் உங்களோட மக்களுக்கு சஜஷனே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நீங்கள் வண்டியை வந்து பார்த்துட்டு சொல்லுங்க ப்ரோ. நாங்கள் 3 வண்டியை வந்து இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து ஃபுல்லாக ஆயில் ஸ்டிக் எல்லாம் ஓப்பன் பண்ணி காமிச்சு, வண்டி இன்ஜின் ரூம் ஓப்பன் பண்ணி காமிச்சு எப்படி இருக்கு நாய்ஸ் அண்டு இன்ஜின் எப்படி இருக்கு. ஏன்னா ஒரு வண்டிக்கு முக்கியமே இன்ஜின் தான். அதுக்காக தான் இந்த ஷாப் வந்து வந்திருக்கோம். மூணுமே வந்து நிறைய மக்கள் தேடக்கூடிய ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். Hyundai i10 இருக்குது, அதுவும் கப்பா இன்ஜின் டாப் அண்ட் மாடல் வண்டி அவைலபிளாக இருக்குது. ஆல்டோ வந்திருக்கு, ஆல்டோவுமே குவாலிட்டி சரி குவாலிட்டின்னு சொல்லலாம். அண்ட் CRD இன்ஜினோட ஒரு higher end model Hyundai i20 Asta அவைலபிளாக இருக்குது. இதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ப்ரோ எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட்டு ஆல்ரெடி நிறைய பேர் நம்ம சேனலை ப்ரீவியஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு கிராக்கர் ஷாப் வச்சுருந்தாங்க.
நல்லா இருக்கேன் ப்ரோ.
அதை ரிவ்யூ பண்ணுற மூலமாக தான் நமக்கு வந்து பழக்கம். ப்ளஸ் அவங்க அப்போவுமே கிராக்கர்ஸ்லுமே குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணதே கிடையாது. அதே மாதிரி அந்த நம்பிக்கையில தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இருக்கா இல்லையாங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு வண்டியாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவங்க வண்டியெல்லாம் எப்படி நீங்கள் எடுக்கிறீங்க ப்ரோ?
ப்ரோ வண்டி வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த இன்ஜின் தான் ஃபர்ஸ்ட் மெயின்.
மெயின்
மனிதனுக்கு உயிர் நாடி இதயமானிக்கு, வண்டிக்கு உயிர் நாடி இன்ஜின். இன்ஜின் நல்லா இருந்தால் மட்டும் தான் வண்டியை வாங்குவோம்.
கண்டிப்பாக
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வண்டியில எங்கேயுமே அடிபடாமல் இருக்கும் ப்ரோ. இந்த போஸ்ட், இந்த பேனட்டு, இந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் தான் வண்டி வாங்குவோம். இன்னொன்று மேக்ஸிமம் கம்பெனி சர்வீஸாக இருக்கணும் ப்ரோ. ஒரு மேக்ஸிமம் ஒரு உதாரணத்துக்கு எல்லாருமே எல்லா சர்வீஸ் கம்பெனி விட முடியாது.
மேக்ஸிமம் கம்மி. சரி, சூப்பர்
ஒரு சில பொருள் மாத்திரம் கம்பெனி விலை அதிகமாக இருக்கும். அதனால சின்ன சின்ன பொருள் வந்து வெளியே மாற்றிப்பாங்க. 100க்கு ஒரு 80% கம்பெனி சர்வீஸ் தான் அப்புறம் வண்டியை வாங்குவோம். இல்லாட்டி வண்டி வாங்க மாட்டோம் ப்ரோ.
சூப்பர். ரேட் எப்படி இருக்கும் நம்மகிட்ட?
ப்ரோ ரேட்டு வந்து மார்க்கெட்டை உடைக்கிற மாதிரி தான் பிரைஸே இருக்கு நம்மகிட்ட. சிவகாசி தமிழ்நாட்டில் யார் தர முடியாத விலையில தான் நம்ம காரே கொடுப்போம். 8 வருஷமா இருக்கோம் ப்ரோ.
ப்ரோ
ஆனா பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு வண்டி ரெண்டு வண்டி எடுப்போம். எடுத்து ஒரு 3 நாள் வண்டி வித்துரும் ப்ரோ. ஏன்னா மார்க்கெட் யாரும் தர முடியாத விலையே இல்ல.
உடனே கொடுத்துருவீங்க. அப்படி என்ன பெஸ்ட் ப்ரைஸ்ன்னு நாங்கள் அலசி ஆராயிரோம். ப்ளஸ் வண்டி குவாலிட்டி எல்லாத்தையுமே செக் பண்ணி சொல்லலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் யாராச்சும் ஃபேமிலி ஓரியன்டாக எனக்கு ஒரு கார்ஸ் தேடிட்டு இருக்கேன், ரொம்ப ரொம்ப நல்ல காராக வேணும், எங்கே வாங்கினா நல்லா இருக்கும்னு கேட்டிங்க அப்படின்னா ஸோ சிவா கார்ஸில் நீங்கள் டேரெக்டாக துணிஞ்சு வந்து வாங்கலாம். ஃபர்ஸ்ட்டாக என்ன வண்டி ப்ரோ பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போற வண்டி வந்து i10 bro.
Hyundai i10.
Hyundai i10.
Okay, இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ இது வந்து 2012 model bro. Hyundai i10 1.2 Kappa engine bro.
Kappa engine,
Main Kappa engine, Kappa engine top model, sports model உங்களுக்கு.
ஸ்போர்ட்ஸு, super
நாலுமே பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. 4 டயரும் புது டயர் போட்டிருக்கோம் இப்போ நம்ம.
super.
Reverse wiper, reverse defogger எல்லாமே வந்துடும். டச் செட்டு, ஆண்ட்ராய்ட் செட்டு, மெயினாக சொல்லணும்னா ஆண்ட்ராய்ட் செட்டு, யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நீங்க
இன்னைக்கு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து வண்டி வாங்கணும்னு நினச்சாங்கன்னா ஒரு எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்க மாதிரி எனக்கு ஒரு கார் சொல்லுங்கன்னா அந்த காரை சொல்லிடலாம்.
தாராளமாக சொல்லலாம் ப்ரோ. சீட் கவர் பார்த்தீங்கன்னா புது seat cover, Hyundai original seat cover ஒன்று போட்டிருக்கு,
ஒரிஜினல் சீட் கவர் அது நம்ம செட்டு வந்து நீங்கள் தான் போட்டிருக்கீங்க.
நாங்கள் போட்டிருக்கோம் ப்ரோ.
ஓகே, ஆண்ட்ராய்டு செட் அதுவும் உள்ள அப்படியே இன்டீரியர் பாருங்க.
ஆண்ட்ராய்ட் செட்டு ப்ரோ உங்களுக்கு. இன்டீரியர் பாருங்க, உங்களுக்கு ஒர்க்கிங் தான் ப்ரோ உங்களுக்கு.
ரிவர்ஸ் கேமரா எல்லாமே ஒர்க்கிங் தான். சூப்பர்.
ரிவர்ஸ் கேமரா புதுசு தான் ப்ரோ உங்களுக்கு.
ஸ்டெப்னியுமே ஃபுல் கண்டிஷனில் இருக்கே.
ஃபுல் கண்டிஷன் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே,
உங்களுக்கு டிஃபோக்கர், ரிவர்ஸ் வைப்பர் உங்களுக்கு எல்லாமே வந்துடும் வண்டி உங்களுக்கு. உங்களுக்கு வந்து வண்டி 2012 மாடல் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை.
அப்போ
இன்ஜின் சூப்பராக இருக்கும். மெயின் சொல்லலாம் சிவா காசுல வந்து இன்ஜினை பார்த்து பார்த்து வாங்குவோம் நம்ம.
காமிச்சிடலாமா? அப்போ இன்ஜினை காமிச்சிடலாமா?
தாராளமாக காட்டலாம் ப்ரோ. இன்ஜின் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ஓப்பன் பண்ணுங்க, காமிச்சிருவோம். இன்னைக்கு எல்லா வண்டியுமே நம்ம வந்து இப்படி தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். இன்ஜின் ரூம் எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிச்சு, அதுவும் முக்கியமாக ரேஸ் பண்ணி காமிச்சு, வண்டி ஆயில் ஸ்மோக்கோ ஏதோ அடிக்கா எல்லாத்தையுமே A to Z பார்க்க போகிறோம். உள்ள பாருங்க, அந்த இன்ஜின் ரூம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பேட்டரி புது பேட்டரி வச்சிருக்காங்க. ப்ரோ வாங்க, ஆயில் கேஜ் ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாமா?
ஆ தாராளம் ப்ரோ. ஆ காட்டிடலாம் ப்ரோ.
தாராளமாங்கிறீங்களா? பாருங்க, ஆயில் எப்போ மாத்தின ப்ரோ?
இப்போதான் ரீசெண்டாக ஒரு 2000 கிலோமீட்டர் தான் ப்ரோ ஆயில் மாற்றிருக்கு.
அவ்வளோதான். அப்போ ஆயில் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
வேண்டியதே இல்லை ப்ரோ.
பாருங்க, ஸ்மோக்கோ எதுவுமே வரல.
இவ்வளோத்துக்கும் உங்களுக்கு ஏசி ரன்னிங் தான் ப்ரோ இருக்கு உங்களுக்கு.
ரேஸ் கூட பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ஏசியில் பண்ணிக்கலாம்.
அந்த இன்ஜின் வாப்ளிங் வைப்ரேஷன் அந்த மாதிரி எதுவுமே சூப்பர் சூப்பர்.
எதுவுமே இருக்காது ப்ரோ. கையை வச்சாலும் கையுமே உங்களுக்கு ஷேக் ஆகாது உங்களுக்கு. வண்டி சுமாரா இன்ஜின் வீக்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு சட்டை கா எல்லாமே ஆடுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது வந்து எதுவுமே உங்களுக்கு ஆடாது உங்களுக்கு. இன்ஜின் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேட்டரி மாற்றி மாற்றி புது பேட்டரி 10 நாள் தான் ஆகுது.
நிறைய
நம்ம காசு தரமா பேட்டரி வீக்காக இருந்துச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா வண்டியில இன்ஜின் ஸ்டார்ட் ஆகணும்னா பேட்டரி தான் மெயின். பேட்டரி நல்லா தான் இன்ஜினே ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு.
கண்டிப்பா.
அதனால கஸ்டமர் வந்து எந்த எங்க நெகட்டிவ் ஃபீட்பேக் வரக்கூடாது, கஸ்டமர் எந்த நெகட்டிவ் மைண்ட் செட் வரக்கூடாது, பேட்டரியும் புது பேட்டரி மாற்றி கொடுத்துருக்கோம் நம்ம.
இந்த வண்டிக்கு ரேட் என்ன ப்ரோ சொல்ல போகிறோம்?
ப்ரோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் அண்ட் நியூ இயர் ஒட்டி புது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்துருக்கோம் ப்ரோ சிவா காசுல இருந்து.
போட்டுருங்க. ஒரு 3 லட்ச ரூபா சொல்லுவீங்களா?
அது மற்ற இடத்துல வெளியே விற்கிற ப்ரைஸ் ப்ரோ, மற்ற டீலர் வெளியே விற்கிற ப்ரைஸ் ப்ரோ.
2,75,000. சரி, 2,50,000.
அது கஸ்டமர் சிவகாசியில் விற்கிற ப்ரைஸ் ப்ரோ.
40,000ஆவது.
இல்லை ப்ரோ, நம்ம
அப்போ என்னதான் சொல்ல போகிறோம் சொல்லுங்க.
மற்ற நாள் வந்து இந்த வண்டி வந்து 2,30,000 கொடுப்போம் bro. Tamil 24 subscriber and new year and Pongal special டிஸ்கவுண்டா வெறும் 2,29,000 இந்த வண்டி தரோம் ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்றீங்க? அந்த ரேட் கொடுத்துடலாம்.
தாராளமாக கொடுத்துலாம் ப்ரோ. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் பிரைஸ் கடை, நெகோசியபிள் தான் ப்ரோ.
வண்டி குவாலிட்டி முக்கியமாக இன்ஜின் பேசும், மணி மணியாக பேசுவாங்களா அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. 2,29,000 தான் சொல்றாங்க. அதுவும் நெகோசியபிள் கண்டிப்பாக இருக்கு. அடுத்த வண்டி பார்த்துலாமா ப்ரோ?
கண்டிப்பா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ.
அடுத்த வண்டி ஆல்டோ. இந்த ஆல்டோவோட டீட்டெயில் சொல்லுங்க ப்ரோ.
alto 800 2013 model bro உங்களுக்கு.
திருச்சி நம்பர்ல இருக்கு.
திருச்சி நம்பர்ல இருக்கு. அது ஃபர்ஸ்ட் பார்த்து தஞ்சாவூர் நம்பர், ரெண்டாவது திருச்சி நம்பர் ப்ரோ. அது 4 டயர் புது புது டயர் உங்களுக்கு.
4 டயருமே புது டயர்.
இது வண்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா true value certified car
Okay bro. Top பேடா இருக்கு ப்ரோ. ஏன் ப்ரோ?
ப்ரோ. வந்து டாப் பெயிண்ட் பண்ணிருக்கலாம், மற்ற டீலர் பெயிண்ட் பண்ணிருப்பாங்க.
கண்டிப்பா.
கஸ்டமருக்கு ஒரிஜினாலிட்டி காட்டணுக்கான அதை வச்சிருக்கோம் நம்ம. பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 3500 ரூபா தான் பெயிண்ட் பண்றதுக்கு நமக்கு.
ஆனால் அதை பண்றது பெரிய விஷயம் இல்லை, அந்த ஒரிஜினாலிட்டியாக காமிக்க முடியாதுங்கிறீங்க.
பெரிய விஷயம் இல்ல. மிஸ் ஆகிறக்காண்டி தான் அவங்க ஒரிஜினாலிட்டி காட்டணுக்காண்டி தான் நம்ம வந்து அப்படியே கட்டி வச்சிருக்கோம் ப்ரோ வண்டியை.
சூப்பர். ஏசி ஒர்க்கிங்ல இருக்கா ப்ரோ?
எல்லாமே ஒர்க்கிங் தான் ப்ரோ. வண்டி நம்ம வண்டியை பொறுத்த எதுவுமே ஒர்க்கிங் இல்லைன்னு இருக்காது, எல்லாமே கரெக்டாக இருக்கும் ப்ரோ.
சூப்பர். பின்னாடி எப்படி ஸ்பீக்கர்ஸ் காமிக்கிற JBL speaker போட்டிருக்காங்களா?
JBL original speakers bro உங்களுக்கு. செட்டுமே JBL original set bro.
okay Okay bro. ஏன் ப்ரோ எல்லா வண்டிக்குமே இன்ஜின் ரூம் காமிக்கணுங்கிறத ஹைலைட்டாக சொல்றீங்க?
ஏன் ப்ரோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனதுக்கு இதே மாணிக்கு இன்ஜினுக்கு வண்டிக்கு மெயின் இன்ஜின் தான் ப்ரோ உங்களுக்கு.
அதனால அதை காமிச்சிடணும் எல்லா வண்டிக்குமே.
காமிச்சிடும் ப்ரோ கண்டிப்பா.
சூப்பர். உள்ள இன்ட்ரிலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்ஜின் ரூம் காமிச்சிடலாமா ப்ரோ?
ஆ காட்டிடலாம் ப்ரோ.
ஓப்பன் பண்ணுங்க. ஏன்னா லோ பட்ஜெட்டு சின்ன வண்டி, இந்த வண்டிக்கு இன்ஜின் காமிப்பாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஆனால் நம்ம காமிக்கிறோம்ல.
ஆமாம் ப்ரோ,
இன்ஜின் ரூமை பாருங்க. அதே மாதிரி ஆப்ரான்லாம் பாருங்க. அவ்வளோதான், ஒரு அடியில் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
2000
நான் கூட இன்ஜின் முதல்ல என்ன நினைச்சேன்னா ஒரு 2017 இன்ஜின் போல அப்படின்னு அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி இருக்கு.
வெறும் 2013 தான் ப்ரோ.
இந்த
மெயின்டைன் சூப்பராக இருக்கும் ப்ரோ. வெறும் 56,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
சூப்பர். ஆயில் கேஜ் எல்லாம் அப்படி காமிச்சிடலாமா ப்ரோ?
தாராளமாக காட்டலாம் ப்ரோ.
பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்ஜினோட நாய்ஸ் காமிங்க ப்ரோ.
ஆ காட்டிடலாம் ப்ரோ. உங்களுக்கு வந்து
ரைஸ் பண்ணுங்க. ரைஸ் பண்ணிடுவோமா? சூப்பராக இருக்கே ப்ரோ.
இதுக்கு மார்க்கெட்டில் எவ்வளோ சொல்லுவாங்க, நம்ம என்ன ரேட்டு கோட் பண்ண போகிறோம்?
ப்ரோ நம்ம இப்போதைக்கு மார்க்கெட்ல வந்து இந்த வண்டி இந்த 2.75 2.80 சொல்றாங்க ப்ரோ. மற்ற டீலர் OLX எல்லாமே கோட் பண்ற பிரைஸ் மார்க்கெட் பிரைஸ் வந்து அதான் ப்ரோ.
ஓகே,
நம்ம வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பொங்கலுக்கு அதுக்கு கம்மி தான் ப்ரோ.
ஒரு 2.40 சொல்லுவோமா? 2.30, 2.20
அதுவும் கம்மி தான் ப்ரோ. வெறும் 2,19,000 ப்ரோ கொடுத்தலாம், தாராளமாக கொடுத்தலாம் ப்ரோ.
கொடுத்துடலாம். அதுலேயே நெகோசியபிள் பண்ணணும் கண்டிப்பாக.
இது ஃபிக்ஸட் கிடையாது ப்ரோ, நெகோசியபிள் தான் ப்ரோ. தமிழ் 24 சப்ஸ்கிரைபர் வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கண்டிப்பா உண்டுங்க. நீங்க வண்டி நேரில் எல்லாம் ஒர்க்கிங் பக்கா.
முக்கியமாக ஏசி ஈசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
Power steering, power window, AC working, company JBL set with engine noise பார்த்தீங்கன்னா சூப்பர். ஒரு 56,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. alto 800 ஓட்டி பழாததுக்கு சூப்பர் வண்டிங்க. ஸ்டார்டிங் வந்து மக்கள் லேடிஸ் ஓட்டுறதுக்கோ அட்டு வீட்டில் சின்ன பசங்க ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி சூப்பர் வண்டி. பிக்கப் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும் வண்டியில.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. டெப்த்தாக ரிவ்யூ பண்ணுறதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டெப்த்தாக ரிவ்யூ பண்ணி காமிக்கணும்னு சொல்லி அதுக்காக தான். ஸோ வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாப்ல நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு. அடுத்த வண்டி ப்ரோ
அப்புறம் அடுத்து வந்து பார்க்க வர வண்டி i20 Asta 2015 top end variant, diesel variant, CRD engine ப்ரோ.
Asta diesel variant, mileage 20 கிடைக்குமா?
அதாவது ஏசி போடாம ஓட்டினா கண்டிப்பா 22 கிடைக்கும் ப்ரோ உங்களுக்கு. ஏசி போட்டு டவுன்லேயே ஓட்டினா 20 கிடைக்கும் ப்ரோ உங்களுக்கு.
ஷூராக எடுத்துடலாம். Super super.
உங்களுக்கு 4 வீல் அலாய் வீல் 4 டயர் புதுசு ப்ரோ. சிவா கார்ஸ்ல பாக்குற எல்லா வண்டியும் டயர் எல்லாம் புது டயர் தான் ப்ரோ இருக்கும்.
புது டயர் தான்.
கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட வண்டி வாங்கினா 2 வருஷம் எந்த செலவு பண்ண வேண்டியது ப்ரோ. ஆயில் மட்டும் மாத்தினா போதும் ப்ரோ.
சூப்பர். இந்த வண்டி மாடல் கூடங்கனால நம்ம இன்ஜின் ரூம் காமிக்க மாட்டோம், அப்படி தானே?
ஆமா ப்ரோ, தாராளமா காட்டலாம் ப்ரோ.
இன்ஜின் ரூம் காமிக்கணும்ல, எல்லா வண்டியும் காமி பார்ப்போம்.
எல்லா வண்டி திறந்து காட்டுறேன் ப்ரோ உங்களுக்கு.
AC, power steering, power window, air bag, steering mounted audio control, automatic climate control, AC முக்கியமாக எல்லாமே வந்துடும்.
புஷ் பட்டன் ஸ்டார்ட் மார்க் வந்துரும் ப்ரோ உங்களுக்கு.
ஸ்மார்ட் கீ எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துரும் ப்ரோ. எல்லாமே வந்துரும் உங்களுக்கு. நம்ம பார்த்தா எல்லா வண்டிக்கும் ரிமோட் கீ ஒரிஜினல் தான் ப்ரோ இருக்கும்.
பேக் சைடு லுக்லாம்
ரிமோட்டும் ஒர்க்கிங் தான் இருக்கும். எல்லா வண்டிக்குமே ஒர்க்கிங் தான் ப்ரோ.
எல்லா வண்டிக்குமே ஒர்க்கிங் தான். ரிவர்ஸ் கேமரா வந்துடும், ரிவர்ஸ் சென்சார் வந்துடும்.
ரிவர்ஸ் சென்சார் வந்துரும்.
அப்படியே சைடு லுக்லாம் பாருங்க இருக்குது.
வண்டி வந்து சூப்பர் லுக்கா இருக்கும். அதாவது ஸ்விஃப்ட் டிசைர் விரும்புற மக்கள் தாராளம் i20 Asta எடுக்கலாம் மக்களே.
இன்னைக்கு ஸ்விஃப்ட் ரேட்லாம் எங்கேயோ கொண்டு வச்சிருக்கேன். கேட்டால் 6 லட்ச ரூபா, 5.5 லட்ச ரூபா அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அஞ்சரை சொல்றாங்க ப்ரோ.
இப்போ நம்ம இந்த வண்டிக்கு கேட்குற ரேட்டு என்ன மாதிரி இருக்கும்? ஒரு 5,60,000, 50, 30, 5 லட்ச ரூபா.
இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, 5 லட்சம் கீழே தான் ப்ரோ விலையே சொல்றோம் நம்ம அந்த வண்டிக்கு.
5 லட்சத்துக்கு கிலோ தானே?
கீழே தான் ப்ரோ விலையும்.
2015 மாடல்.
ஆமா ப்ரோ, உண்மைதான் ப்ரோ.
உண்மையா சொல்றீங்களா இல்லை வந்ததுக்கப்புறம் இல்லைங்க சும்மா விளம்பரத்துக்காக போட்டோம்ங்களா?
உண்மையில அந்த வண்டியை வந்து வெறும் 4,89,000 தான் ப்ரோ.
என்ன ரேட்டு சொல்ல போகிறோம் ப்ரோ? 4,89,000 தான்.
அது வந்து special discount, new year and பொங்கலுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ற பிரைஸ் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் வரைக்கும் தான். பொங்கலுக்கு முன்னாடி இந்த வண்டி வித்துரும், சோல்ட் ஆயிரும்.
கண்டிப்பா. ஸோ
இந்த பிரைஸ் தமிழ்நாட்டில் யார் தர முடியாது, மார்க்கெட்டை உடைக்கிற மாதிரி பிரைஸ் வச்சிருக்க மக்களே. சீக்கிரம் வந்து வண்டி வாங்கிக்கோங்க, சோல்ட் ஆயிரும்.
வண்டி குவாலிட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். இன்ஜின் பார்க்கணுமா ப்ரோ? இன்ஜின் பார்த்துருமா?
தாராளமா திறந்து கட்டிடலாம் ப்ரோ.
எல்லா வண்டிக்கும் அதை தானே செய்கிறோம்னா பார்த்துடலாம்.
அதான் ப்ரோ செய்யறோம் நம்ம, தாராளமா கட்டிடலாம்.
வண்டி இன்ஜின் பாருங்க. அப்பலே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் பார்த்துட்டோம். இருந்தாலும் சரி அவங்ககிட்ட கேட்குறதுக்காக கேட்டேன். இன்ஜின் ரூம் பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 100க்கு 80% கம்பெனி சீரிஸ் தான் மக்களே. நெக்ஸ்ட் சர்வீஸ் வந்து 1.10 விடணும். இப்போ வந்து 1.12 ஓடி இருக்கு. ஆயில் சர்வீஸ் பண்ண வேண்டியதுதான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் சர்வீஸ் வந்து டியூ டேட் வந்து இன்னும் இருக்கு உங்களுக்கு. 10 மாசம் டியூ டேட் இருக்கு உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் தான் வண்டி உங்களுக்கு. வண்டி ஆஃப் பண்ணியாச்சு, திருப்பி ஸ்டார்ட் பண்ற பாருங்க. ஒரு செகண்ட் பட்டன் தொட்டு எடுத்தா வண்டி ஆட்டோமேட்டிக் ஸ்டார்ட் ஆகும். சாவி போட்டு திருகுன்னு அவசியமே இல்லை வண்டி உங்களுக்கு. நெக்ஸ்ட் உங்க பேண்ட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
வாங்க அப்படி ஃப்ரண்ட்ல வாங்க.
இன்ஜின் ரூம் பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு சொல்லிட்டு. 2015 மாடல் தான். அந்த இன்ஜினோட குவாலிட்டியே பேசும் அந்த மாதிரி இருக்கு. அமரன் பேட்டரி வச்சிருக்காங்க. அப்புறம் பாருங்க அந்த ஒரிஜினாலிட்டி டாட் எல்லாமே அந்த அப்ரான்ல அப்படியே இருக்கும்.
பேனட் மக்களும் ஒரிஜினலா இருக்கும், பேஸ்ட் மக்களும் எல்லா இடத்துல இருக்கும் மக்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பேனட் மாத்தின வண்டி, இந்த பேஸ்ட் இல்லாத வண்டி, அப்புறம் மடிப்பட்ட வண்டி, எந்த வண்டி எடுக்க மாட்டோம். இன்ஜினுமே மெயினா இருக்கணும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஆயில் கேஜ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஆயில் கேஜ்
டீசல் வண்டிக்கு நேரம் 1 லட்சம் கிலோமீட்டர் கண்டிப்பா ஒரு லைட்டா ஸ்மோக் வரும்.
லைட்டாக ஸ்மோக் வரும் கண்டிப்பா.
1 லட்சம் கிலோமீட்டர் ஓடின வண்டிக்கு ஸ்மோக் எங்கேயுமே இருக்காது. ஏன்னா 10,000 கிலோமீட்டருக்கு இதுக்கு முன்னாடி கஸ்டமர் எல்லாருமே 7,000 கிலோமீட்டர் 7,000 கிலோமீட்டர் இன்ஜின் ஆயில் மாத்திட்டாங்க.
Super super.
10,000 kilometre ஓட விட மாட்டாங்க நம்ம கஸ்டமர். அந்த மாதிரி வண்டி தான் மேக்ஸிமம் எடுப்போம் மக்களே.
இப்போ இந்த வண்டிக்கு ரேட் என்ன ப்ரோ சொல்கிறோம்?
அதான் ப்ரோ ஆரம்பம் சொன்ன மாதிரி இந்த வண்டி மார்க்கெட் பிரைஸ் வந்து 5 லட்சம், 5 லட்சம் 5.75 எல்லாம் சொல்லுவாங்க.
5 உடச்சி தான் கொடுக்க போகிறோம்.
ஆனா நம்ம சொல்ற Price வந்து 5 உடச்சி தான் கொடுக்க போறோம்.
Right, super.
அது நெக்ஸ்ட் நெகோசியபிள் தான், ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது மக்களே, நெகோசியபிள் தான். வணக்கம் மக்களே, இன்னைக்கான வீடியோல பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா RR 310 Apache RR 310 பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டி தான் பார்க்க டிவிஎஸ், ஆனா உள் அண்ட் ஃபுல் மேனுஃபேக்சரிங் எல்லாமே BMW parts வந்து வண்டியில போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மெயின் பர்பஸ் என்ன, ட்ராக்ல ஓட்டுறதுக்கு, ஹைவேல ஓட்டுறதுக்கு வண்டி சூப்பர் லக்ஸரியா இருக்கும் மக்களே. நான் இந்த வண்டியை 1.5 இயர்ஸ் யூஸ் பண்ணிருக்கேன். இது என்னோட ஓன் வண்டி தான் மக்களே. இந்த வண்டி நான் எடுக்கும்போது 3,40,000 வந்துச்சு ஆன் ரோடு. ஆனா நீங்க தரவோட பிரைஸ் வந்து அவ்வளோ கிடையாது மக்களே. ரொம்ப ரொம்ப சீப்புன்னு தான் அந்த வண்டி கொடுக்க போறேன் நான். இந்த வண்டியோட வீடியோ எண்டில் பிரைஸ் சொல்றேன், அது மாதிரி வண்டியை சுற்றி பார்க்குறேன், ஃபுல் டீடைல்ஸ் சொல்றேன் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எல்இடி ப்ரொஜெக்டர் லேம்ப்ஸ் கொடுத்துருவாங்க, ஹெட் லேம்ப் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து டாப் வேரியன்ட்டுக்கு உண்டான இது வந்து இப்போ வரைக்கும் இந்த வண்டிக்கு நான் ஒரு ரூபா கூட செலவு ஸ்பெண்ட் பண்ண கிடையாது. பக்கா மெயின்டெனன்ஸ்ல இருக்கும் வண்டி. உங்களுக்கு புது வண்டி மாதிரி தான், புது வண்டி என்ன வாங்குறீங்க அந்த ஃபீல் உங்களுக்கு இருக்கு. இதுல வந்து 4 மோடு வந்துரும் உங்களுக்கு. அர்பன் மோடுங்கிறது சிசி வந்து 155 cc R15 சிசியில் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ரெயின் மோடுங்கும் போது சிசி வந்து 150 தான் இருக்கும். ஆனால் பிரேக் பார்த்தீங்கன்னா 100% ஏபிஎஸ் ஒர்க் ஆகும் இதில். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் மோடில் 50% ஏபிஎஸ் ஒர்க் ஆகும். வண்டி வந்து 250 சிசி மேலே ஓடும். அண்ட் டாப் இந்த வண்டியோட மொரட்டுத்தனமான லுக்கை பார்க்கணும், ட்ராக் மோடில் பார்க்கலாம் மக்களே. 312 சிசி இந்த வண்டி ஒர்க் ஆகும். 312 ட்ராக் மோடில் ஆன் ஆகும் உங்களுக்கு. அந்நேரம் பார்த்தீங்கன்னா அந்த விண்ட் எல்லாம் ஓப்பன் ஆகி உங்களுக்கு பஸ்ட் ஆகி இந்த பார்த்தீங்கன்னா இதுல நீங்க பார்த்தீங்கன்னா டாப் ஸ்பீடில் காட்டுற மக்களே. இதில் பாருங்க, நானே 163 போயிருக்கேன். ஆனால் அந்த வண்டி ரெக்கார்டு வந்து 180 வரைக்கும் இந்தியா ரெக்கார்டு இருக்கு. நானே 163 வரைக்கும் இந்த வண்டியில போயிருக்கேன் மக்களே. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் எனக்கு 163 போகும்போது எந்த ஃபீல் ஆகல மக்களே. எந்த வாபிலோ எந்த ஏரோ இந்த வண்டி வயசுல வந்து அந்த மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபா கூட செலவு கிடையாது மக்களே. இந்த வண்டி டயர் பார்த்தீங்கன்னா மிச்சலின் ரோட் பை டயர் கொடுத்துருக்காங்க மக்களே. மெயினாக சொல்ல இந்த ரோட் பை டயர் மட்டுமே ஒரு டயர் 13,000 வரும் மக்களே. Original tyre road by tyre கொடுத்துருக்காங்க. வண்டி பொறுத்த ஃபேன்சி நம்பர் TN 95K 1280 fancy number மக்களே. இந்த நம்பர் ஸ்பெசிஃபிக்காக கேட்டு வாங்கின மக்கள் நானே. இன்ஜின் பார்த்தீங்கன்னா BMW இதே வண்டி தான் G310 RR சொல்லி BMW விட்டுருக்காங்க மக்களே. அதே இன்ஜின் தான் இதுலேயும் இருக்காங்க. BMW engine தான் இதுக்குமே உங்களுக்கு. கேலிபர் பார்த்தீங்கன்னா பைபரி கேலிபர் உங்களுக்கு. இந்த வண்டி வந்து ஸ்பெசிஃபிக் பார்த்தா டாப் எண்ட் வேரியன்ட். இதுலேயே பிளாக் கலர் ஒரு மக்களே. பிளாக் கலர் வந்து இதோட ஒரு 20,000 கம்மி தான். ஆனால் இருந்தாலும் red colour sports red colour like பண்ணி எடுத்த மக்களே. இப்போ வந்து நான் வெளியே போறனால அந்த வண்டியை கொடுக்க போற மக்களே. இந்த வண்டி மைலேஜ் பொறுத்த வரைக்கும் சிட்டி பொறுத்த வரைக்கும் 30 கிலோமீட்டர் மைலேஜ் தாராளமாக கிடைக்கும். அவுட்டர் பொறுத்த வரைக்கும் 35 கிலோமீட்டர் தாராளமாக கிடைக்கும் மக்களே. என்னோட ஒப்பீனியன் பொறுத்த வரைக்கும் யங்ஸ்டருக்கு சூப்பர் வண்டி மக்களே. இந்த வண்டி ஓட்டின வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒரு ரூபா செலவு எடுத்து வச்சது கிடையாது மக்களே.
பெட்ரோல் போட போறோம், வண்டி சுத்த போறோம், திருப்பி வந்து வீட்டில் நிப்பாட்ட போறோம். இதான் எல்லா யங்ஸ்டர் விரும்புவாங்க. அதே மாதிரி இந்த வண்டி இருக்கு மக்களே. இந்த வண்டிக்கு கோட் பண்ற பிரைஸ், இந்த வண்டி எடுக்கும் பார்த்தீங்கன்னா 3,40,000 வந்துச்சு மக்களே. எடுத்தது நவம்பர் மந்த் 2023 எடுத்த மக்களே. இந்த வண்டி 1 இயர் தான் ஆகுது. இந்த வண்டி கொடுக்க போற பிரைஸ் வந்து வெறும் 2,70,000 தான் மக்களே. இந்த ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, இதுவுமே நெகோசியபிள் தான் மக்களே. நேரில் வாங்க, வண்டி பிடிச்சா கண்டிப்பா நீ பெஸ்ட் பிரைஸை பண்ணி தரேன். ஏன்னா வண்டி என் பேர்ல இருக்கு, நான் தான் வண்டியோட ஓனர், என்னோட வண்டி தான் நான் ரிவ்யூ பண்றேன் மக்களே. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபா கூட செலவு கிடையாது, சூப்பரா இருக்கும் வண்டி.
ஸோ இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஏன்னா இவங்க சொல்லியிருக்க வண்டிகள் எல்லாமே குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்த மாதிரி தான் A to Z உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.